S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக நான்கு மாடுகளோட விற்பனை பதிவை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த நான்கு மாட்டோ டீட்டெயிலை வீடியோ முழுக்க பாருங்கள். வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு இன ஒரு ஒரு வாரம் டு பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. நல்ல அழுத்தமான மாடுங்க. செம்ம சைஸ் மாடு, செம்ம குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அவ்வளோ தரமாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கு பதிமூணு லிட்டர் கறந்த மாடு இந்த ரெண்டாணியத்துக்கு ஒரு பதினாலுலேருந்து பதினைந்து லிட்டர் கறவை திறன் தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. மாடு பார்க்க எவ்வளோ அழுத்தத்தில் நல்ல முகலட்சணத்தில் சூப்பரான கொம்பு அமைப்பில் விற்பனைக்கு வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஆஷ் கொம்பு, நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாக இருக்கும். நல்லா கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்குங்க. நல்ல மிக்சட் பிரீட் மாடுங்க. நல்லா ஜெர்சியில் கிராஸ் ஆகிருக்கு. அருமையான உடல் அமைப்பில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. எந்த வெயிலுக்குனாலும் சும்மா அப்படியே நிற்க அந்த கடுங்க வெயிலையும் தாராளமாக நிற்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல முகலட்சணம், நல்ல உடல் அமைப்பு. நான் ஒரு ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் டைம் எடுத்துக்கும். அதிகபட்சமாக நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரர். ஸோ ஒரு பதினாலுலேருந்து பதினைந்து லிட்டர் தாராளமாக இந்த ரெண்டாயிரத்துக்கு கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல அழுத்தமான நல்ல குறுங்காலில் நல்ல சைஸில் மாடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மூ நான்கு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. எல்லா ஏரியாவுக்குமே டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. மொத்தமாக நான்கு மாடுகள் இருக்குங்க. ரெண்டு மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், மூணு மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை நாலுமே கொடுங்க நான் பண்ணை வைக்க போகிறேன் அப்படின்னாலும் ஓகே தாங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்த்துடலாம். நம்ம ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து மாடு, ஒன்பது மாதம் சினியாக இருக்குது. மாடு கண்ணுனா இது ஒரு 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 வாரம் முதல் ஒரு பன்னெண்டு நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ரெண்டுமே நல்ல சைஸ் மாடு, நல்ல அழுத்தமான மாடுங்க, நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடுங்க. சுத்த பிளாக்கு, எங்கேயோ ஒரு இடத்தான் ஒயிட் ஒட்டி இருக்குங்க. நல்ல அருமையான மாடாக இருக்குது. நல்ல கிராஸ் மாடு தான் இதுவும். ஸோ இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இது தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு பதினான்கு லிட்டர் கறந்த மாடு. இந்த ரெண்டாயிரத்துக்கு ஒரு பதினாறு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டுக்கார் தரப்புலேருந்து. இது ஒரு நல்ல ஜெர்சி மாடு தான், லைட்டாக கிராஸ் ஆகிருக்கு அப்படின்றாரு மாட்டுக்காரர். ஸோ நல்ல தரமான மாடாக, ஒரு ரெண்டாம் நீத்து மாடாக, நல்ல ஜெர்சி மாடாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்ல ஆஷ் கொம்பு, கிளி கொம்புன்னு சொல்லிக்கலாம். நல்ல அழகான முகலட்சணத்தில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு பதினாறு லிட்டர் கறவை திறன் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ ஒரு வாரம் முதல் ஒரு பன்னெண்டு நாட்களில் நல்ல மடி எடுக்கும் மாட்டை பொறுத்த அளவில். இல்லை ஒன்பது மாதம் சினையான மாடுங்க. நல்லா எலும்பு பெருத்த மாடு.
கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. மாட்டோட மடியமைப்பு பாருங்க, ரெட்டை வரி மடியமைப்பு கொண்ட மாடு. நாலு காம்புக்கான ஸ்பேஸு எல்லாமே ரோஸ் காம்பு, நல்லா சுத்தமாக இருக்குது. ஸோ இந்த மாடு நீங்கள் எந்த மாடு எடுக்கிறதுனாலும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கூட மாட்டை வந்து பிக்கப் பண்ணிக்கலாம். மாட்டோட உடல் அமைப்பு நீங்கள் சும்மா விசிபிளாக பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல பாடி வெயிட்டில் தாங்க மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. எல்லாமே நல்ல பால் வர்க்கமான மாடாக இருக்குது. ஸோ நம்மளோட பண்ணை தேவைக்கோ இல்லை வீட்டு தேவைக்கோ கண்டிப்பாக இந்த அனைத்து மாடுகளும் உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்னன்றதை நீங்கள் டிசைட் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நான் பார்த்தா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஆக்சுவலாக மொதல் ரெண்டு மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம். அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வீடியோவில் பார்க்கக்கூடிய அனைத்து மாடுகளுமே சுழி சுத்தம் தான். கறவைக்கு காலாணைக்க தேவையில்ல. பெண்கள், குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. எல்லா மாடுமே சாதுவான மாடு அப்படின்றத தெரிவிக்கிறாங்க. மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா நல்ல கிளாஸ் மாடு, ஓவர் சைஸு. அதாவது ஓவர் சைஸுன்றது நல்ல பாடி வெயிட் அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணுறோம். நல்ல உயரத்தில் நல்ல அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டு பல்லு தலைச்சங்கடாரி, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் அதிகபட்சமாக டைம் எடுத்துக்கும், ஒரு ஐந்துலேருந்து ஏழு நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. மாடு நல்ல மொட்டை டைப்பில் சாகிவால் மற்றும் ஜெஸ்ஸி இரண்டும் கலந்த கலப்பின மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு நல்ல நல்லா நங்கூர மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. அருமையான சைஸ் மாடாக இருக்குது. தலைச்சனுக்கு ஒரு பதிமூணு லிட்டர் கறவை திறன் எடுத்துக்கலாம். அடுத்தடுத்து ஈத்துக்கு தாராளமாக கறவை மாறுபடும். மாட்டோட முகலட்சணம் பாருங்கள், அதுக்காகவே வாங்கலாம். வேறு லெவலில் அழகுங்க. அந்த அளவுக்கு நல்ல அழகான நல்ல குவாலிட்டியான மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. எந்த மாடு எடுத்தாலுமே கிளைமேட் நல்லா தாங்கும். தைரியமாக நம்ம தாராளமாக எடுக்கலாம். நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய இரு எல்லாமே ஜெஸ்ஸி கிராஸ் மாடுகள் தான். ஸோ நல்ல நிற்க எல்லா வெயிலுக்கும் தாங்கக்கூடிய மாடுகளாகவே நாலுமே அமைஞ்சிருக்கும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. மடி இன்னும் கூடுதலாக எடுக்குங்க. ஸோ ஒரு நாலு மாடு வாங்கினாலும் இது மாதிரி நறுக்குன்னு வாங்கினோம். ஸோ அப்போ தான் கிளைமேட்டும் தாங்கும், நல்ல கறவை திறனும் கொடுக்கும். அதே டயத்தில் நல்ல ஃபேட்டஸ்னஃபும் எல்லா மாடுகளுமே கொடுக்குங்க. நல்ல ஃபேட்டு கிடைக்கும். ஸோ நம்ம மாடு வளர்க்குறதே அதுக்கு தாங்க. அந்த பாலை விற்பனை பண்ணுறது தான். அந்த பால் ஒரு பத்து ரூபா மேலே கிடச்சா நமக்கு லாபம் தாங்க. ஸோ மாடு நல்ல குவாலிட்டியான மாடுகளாகவே நான்கு மாடுகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடும் சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். கறவைக்கு காலணைத்தால பெண்கள், குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே சிறப்பாக எடுத்துக்குது அப்படின்றாரு மாட்டுக்காரு. இலை மாடி நல்லா அழகாக எடுக்குதுங்க. இப்போவுமே பாருங்கள், மாட்டு காம்புக்கான ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருக்குது. இல்லை நடை எல்லாமே மாட்டுக்கு நல்லா தோரணையாகவே அமைஞ்சிருக்கு. குறுங்காலில் இல்லை அழகான மாடாக இருக்குது. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க.
வீடியோவில் மற்றும் ஒரு மாடு இருக்குது, அத்தோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். ஸோ எந்த மாடு பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோங்க, உங்களோட ஒப்பீனியன் தான். ஆக்சுவலாக அது மாடு இல்லைங்க, ஒரு சினைப்பருவ கிடாரி கன்று. அத்தோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம் வாங்க. இந்த கிடாரி கன்றோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு இரண்டு வருட வயதுடைய கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். நல்ல அழகான சூப்பரான ஒரு கிடாரி கன்றுங்க. சினை பருவத்தில் இருக்கு, பல் போடாத ஒரு கிடாரி கன்று அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் லைட்டாக உடைச்சல் இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் பருவ கிடாரி தான். சினை பட்டுருச்சு அப்படின்னா உடம்பு தானாக ஏறிக்கும். நல்லா மேய்ச்சலுக்கு போனாலே போதும், மாடு நல்லா மாறுபடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று, நல்ல பால் வர்க்கமான கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஜெஸ்ஸி டைப்பில் வளர்ப்பு கன்று வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த கன்று நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஒரு ரெண்டு ஒரு மாதத்தில் இல்லை அடுத்த பௌர்ணமி கூட கண்டிப்பாக இந்த கன்று வந்து பருவத்துக்கு வந்துடும் அப்படின்றாரு. ஸோ நல்லா இப்போ ஒரு ஒரு மாடு எடுக்கிறோம், ஒரு காலியாக வண்டி வருது அப்படின்னா இந்த கன்றை நம்ம சேர்ந்தா போல் போட்டுக்கலாங்க. ஸோ சொல்கிற விலையும் அனுசரித்து கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் இருபத்தி நாலாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நீ சொன்ன அந்த இருபத்தி நாலாயிரம் இதுதானாடா அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. ஸோ எல்லாமே நல்ல மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஸோ மொதல் இரண்டு மாடுகள் அறுபத்தி ஏழாயிரம், மூன்றாவது மாடு அறுபத்தி ரெண்டாயிரம். இந்த கிடாரி கன்றோட விற்பனை விலை ரூபாய் இருபத்தி நாலாயிரம். எல்லாமே அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்குமே அவைலபிள் தான். நீங்கள் தாராளமாக இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட உங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் கூட மாட்டை வந்து பிக்கப் பண்ணிக்கலாம். நன்றி.